பட்டிக்கார மாமா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஏடா செல்லம், நல்லா இருக்கேன்.
செல்லங்கள் அல்லது இல்ல, நல்லா இருக்கீங்க நீங்க?
ஆமா அல்லனும்.
என்னது அண்ணா வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நல்லாச்சு.
ஆமாண்ணே, ரொம்ப நாளாச்சு.
ஆமா ஆமா, வரும்போது என்னை கீழே விழுந்துட்டியா?
நீங்க அண்ணே? ஆ ஏனே
அப்புறம் ஏன் நெஞ்சு இப்படி வீங்கி இருக்கு?
ஆத்தாடி, நான் கேட்கிற முன்ன கூட பெண்களை பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஏப்பா இந்த நெஞ்சுக்கே இப்படி சொல்றீங்க?
போதும் போதும் தம்பி வணக்கம், நீங்க எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியா? இனிமே தான் நல்லா இருப்ப. அண்ணன் வணக்கம், நீங்க எப்படி இருக்கிய? நான் உனக்கு என்ன வேணும்? அத்தாச்சி இல்லை, நீங்க மாமா இல்லையா? மருமலைக்கு என்ன முறை?
மறுமுறைக்கு மறுமுறைக்கு கொண்டாடிட்டு
உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்தமா தான் சொல்லுங்களா, ஏன் அவ்வளோ அமைதியா இருக்கீங்க? கேட்டா வந்த வழியா நல்லா ஜூம் பண்ணி எடுங்க, செல்லுகள் புகைக்கிற. நான் பட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், அட தொட்டு தொட்டு இழுக்க வரும் தோதான தங்கரம், நான் தங்க கட்டி சிங்க குட்டி ஏ பேர சொல்லும் பட்டி தட்டி, ஒட்டு வச்ச தங்க குடம் நம்ம ஊருக்கு, தொட்டு தொட்டு இழுக்க வரும் தோதான தங்கரம். வெற்றிகளை நம்ம கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். சிங்கத்தை காத்து வரும், நீ தாய் தமிழ் நோட்டு வரும், மனசுக்கு எல்லாமே கோவிலையா,
அதுல
மனசு எல்லாமே கோவிலையா.
ஐயா,
அல்ல
அன்பு கொண்ட தெய்வம் ஐயா,
வேறத்தான்
நீ
ஏ வேற செல்லும் பட்டி
செய்யட்டா செய்யட்டா இப்பவே செய்யட்டா.
என்ன செய்ய போறீங்க?
புரியுதா?
இன்னும் செய்ய ஆரம்பிக்கவே இல்லையா?
என்னம்மா செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
இல்ல கேக்குறீங்க செய்யட்டா?
இன்னும் அழுத்தி செய்யட்டு மாட்டேன்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்களா? நான் பட்டு வச்ச தங்க பழம்
ஊருக்கு நீ மகுடா
பெத்ததுங்க செஞ்ச புண்ணியம்தான்.
பிள்ளைகள அவங்க பிறந்தமையா
நல்ல ஒத்தவரு என்ன
கண்டவரு ரொம்ப பெரியவரு
அவங்கள போல யாரும் இல்லை,
அலசி போற உலகத்திலே,
உங்களை போல யாரும் இல்லை.
அலசி போற உலகத்திலே
அனந்தையா
அன்பு கொண்ட தெய்வம் ஐயா.
நாங்க கட்டுனா பேரத்தா
நீ தங்க கட்டி நீங்க குட்டி செய்யட்டா செய்யட்டா நல்லா செய்யட்டா.
ஏ மேல செல்லும்
தரதா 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 பட்டு கொண்ட தங்க ஊருக்கு நீ மகுடா.
மாமா மாமா, நான் முடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஆமா, உனக்கு
நீங்க பாட்டுக்கு போறீங்களே.
அப்படியா?
முடிச்சு உனக்கு ஆயிடுச்சா?
என்ன முடிச்சு?
என்னமா முடிச்சு நீ?
நான் முடிச்சு பாடல ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்க பாட்டுக்கு போறீங்களே. கிளம்பிருச்சாப்பா பணிக்கு? ஆர்வம் தேடக்கூடாது.
என்னம்மா இப்படி வந்தா கிளம்பாம என்ன என்னப்பா பேயா பிசாச்சா?
உங்களுக்கு எதுவும் பிடிக்குதா? மனசுக்கு பிடிக்காதா கேக்குறேன்.
என்ன இதை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா?
சந்தோஷமா இருக்கீங்களா?
எரியுது கொழுந்து விட்டு.
என்ன குழந்தை விட்டு எரியுதா?
ஆமா, ஏன்
பணியில புறத்துக்கு வராம. இல்ல மாமா, சந்தோஷப்படுத்தலாம் தான் கேக்குறேன்.
நீ படுமா?
எங்க படுக்கணும்?
சந்தோஷப்படுமா?
இப்ப நம்ம என்ன வழிக்கு வந்திருக்கோம் நான் கேக்குறேன்.
சந்தோஷம் யார் சொல்? நீ சொல்றத ஆமாம்மா, நீ சொல்றத நான் சுருக்கி சொல்றேன்.
வந்த வழியை மறந்துட்டு சொல்றதுக்கு என்ன சுருக்கம்?
சந்தோஷப்படுத்தணும் படுத்தணுங்கிறீல, சந்தோஷப்படுத்தணுங்கிறீங்களம்மா.
ரொம்ப சுருக்கப்படாது. பாடா படுத்துறீங்களே,
படு,
கஷ்டப்படணும் போல இருக்கு.
சந்தோஷப்படு, சிரமப்படவாத.
சிரமப்படணும் நமக்கு தேவையாது. மெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தல கண்டிக்க சொல்லலாமா?
படித்து கொடுப்பாமா மக்களை வெளியே சொல்லலாமா? அடவுங்க கொண்டதாக்கி
போடி
கிளிபாடு
அட மத்தல கண்டிக்க சொல்லலாமா? நான் பார்த்த நன்றி இப்ப பிள்ளையாரு வாசத்தை தானே கொஞ்சம் மாத்திர
வாழமாட்ட பூமி எப்ப வாழமாட்ட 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 பூமி எப்ப புண்டையாச்சி வாழமாட்ட.
கோழியில தென்னையில என்ன பேச்சு, அஞ்சு நெஞ்சமில்ல எங்க போச்சு? அப்புறம்
சாமத்தில பத்துக்கோ சக்கரைய சத்துக்கோ, சாமத்தில பத்துக்கோ சக்கரைய சத்துக்கோ சொல்லலாமோ?
ஒரு என்னத்துக்கு
மடிச்சு போட மாட்டோம், மக்களை வெளியே சொல்லலாமோ?
அம்மா ஆட பத்தல படிச்ச கொஞ்சம் தாங்க
மக்களை வெளியே சொல்ல மாட்டேன்.
தாங்க தாங்கன்றே, ஏன் தர்றியா நீங்க? கொஞ்சம் கூட இரக்கமே இல்லை மாமா உங்களுக்கு.
ஏமா பிறந்ததுல இருந்து இறங்கி தான் கிடக்குது.
கதை கேட்கலான்னு மனசு
உனக்கு தான் இப்ப கொஞ்சம் வர வர இறங்கிக்கிட்டு இருக்கு.
இறங்கினானே நீ ஏறினானே போதும் போதும் உள்ளதை நல்லா பண்ணுவா.
இல்லை நல்ல மனசுன்னு சொல்றேன். நம்ம உள்ள வச்சு தான் பண்ணணும்.
உள்ளத தாங்க தாங்க உங்க அன்பை கொடுக்கணும். இது ஏதும் தரணுமா இல்லையா? கொடுக்க வம்பு வந்துடும்.
அம்பு இருந்தா கொடுக்கலாம். வெறும் வெறும் பைப்பா தானே கிடக்குது.
அப்போ உன் பைப்பு ஓரங்கட்டு நீ இருக்கவா இருக்கவா?
நீ இழுமா,
அண்ணே மிருதங்கரே ரொம்ப அருமை எழுமா.
வேற ஒண்ணும் இல்லை. எவ்வளவு நாளைக்கு தான் காய்ச்சப்பாட்டிலே இருக்கிறது? நம்மளும் ஆண்மகன் தானே.
ஆசை பாசம் இருக்கத்தானே செய்யும், வந்து போகுமா?
அப்பப்ப எப்போ மாசத்துல ஒரு நாள் லீவு மாதிரி.
வானம் பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சு.
வாழ வாழ பார்த்த பூமி இப்ப பிஞ்சு போச்சு.
பாத்துக்கோ மாமா புஞ்ச.
புஞ்சையா? நான் பிஞ்சு வச்சுட்டேன். வாழ பார்த்த பூமி இப்ப புஞ்சையாச்சு.
நாளைக்கு எந்திருப்பாரு.
என்ன செல்லம்
நாளைக்கு எந்த ஊர் போறேன்னு
எங்க போன உனக்கு என்ன உங்களே குறுகுறு பாக்குற பட்டிக்கிறாத்தா இதையே பாக்குறாரு அவரு.
என்ன ரசலா? வேற ஒண்ணும் இல்லை. எதுக்கு நீ சாக்கிறது யாரு?
என்னப்பா பத்திரம் பாக்க பாதாக்கா இல்லையா உங்கள்கிட்ட?
அதாவது பல்ல பாரு, கொக்கி மாட்டின மாட்டுக்கு.
பல்லே இல்ல.
அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா இது என்னம்மா விஷகடியான்னு கேட்பாங்க. விரிக்காத.
மாமா என்ன குமுறிய
என்னம்மா? இல்லை இல்லை, முகரையில் அடிச்சிடாம தேய்க்கணும்.
அந்த அளவுக்கா இருக்கு. என்ன இப்ப நம்புறிய நீ?
ஏம்மா நீ நினைக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்கிறத நம்பக்கூடாது.
எதுக்கு ஜாக்கிரதை உங்க ஜாமா கவுந்துர போகுது.
வேற கிட்ட கிட்டலாம் இருக்கு.
மாமா வரவா?
என்னடா சொல்லலாம்? இத்தனை நாள் கேட்டுக்கிட்டா வந்த?
இங்க மரியாதைக்காக கேட்டேன், கேட்காதுன்னு
ஏம்மா சரியா தான் இருக்கு. நீ தான், நான் தான் வரும்போது கேட்டுட்டு வரணும்.
ஏன் நான் வரும்போது கேட்டு வரணும், வீட்டுல இருக்கிற புரோகிராம் போயிட்டு.
சரியா இருப்பா இல்லையான்னு. நீ வரும்போது யோசிக்கவே வேண்டாம், ரெடியா இருக்க.
ஏன் சீசனாக பொட்டி தூக்கிட்டு போயிருக்கிறாங்களே,
ஆமா, பொட்டி இருந்தா தான் தூக்கிட்டு போகலாம்.
எந்த ஊர் போய் கேட்கணுமா இல்லையா?
ஆமாமா,
வரலாம்னு உங்கள்கிட்ட நான் வந்து நீங்க உங்கள்கிட்ட வந்து
யோசிக்காதன்ற அதுதான்
வரவா? அத்த மகனே, ஆசை அத்த மகனே, உங்க சொத்து சுகநீதாயே அத்த மகனே,
நல்ல வேலை. அத்த மகனே, அத்த மகனே, சொத்து சுகனி நானே அத்த மகனே,
மாமா மகளே, மாமா மகளே, மனசுல நீதாயே மாமா மகளே, எப்பொழுது என்ன வந்து சேரு மச்சானே.
எப்பொழுது வந்து சேரும் மச்சானே.
முத்துலகி நான் என்று எழுதி வச்சானே, எப்பொழுது என்ன வந்து சேரு வச்சானே, என் பேர் நீ என்னன்னு எழுத சொல்லணுமே, பட்டனடி உன்னை பிரிஞ்சா உயிர்
அத்த மகனே, அத்த மகனே, சொத்து சுகநீதானே அத்த மகனே.
வரவுடனே என்ன ஆமா பாதிப்பு உண்டாகாது மாமா.
என்னடா நீ வந்தோடனே அடி, நீ வந்தோடனே அடிக்குது, கிளம்பிருச்சு.
என்னது பாதுகாப்பா வரவா? எல்லாத்துக்கும் தயாராகவே இருக்காரு.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுற?
ஏன் வேற மாதிரி பேசவா?
இல்லை இல்லை இல்லை,
வரவான்னு கேட்குறேன், வான்றாரு. உங்களுக்கு கூட சங்கடம் இல்லையாமா?
இது வரைக்கும் அவர் செலவு தான் பண்ணிட்டுங்க. அப்படி
எதுக்கு செலவு?
காலையில தான் கொஞ்சோண்டு வருமானம் இருக்கும்.
அதனால அவர்கிட்ட போவோமா?
ஏம்மா இத்தனை நாள் என்னை கேட்டுக்கிட்டா போனேன்?
கோவப்படாதீங்க, தொழில பொறுமை தானே முக்கியம்.
இத்தனை நாள் இல்லை இல்லை, இத்தனை நாள் நான் இல்லை, அதனால கேட்காம போறீங்க.
தொழில பொறுமை தானே முக்கியம். இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க கேட்கணுமேன்னு கேட்கறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எதுக்கு தொடச்சிக்கிட்டு போ வேர்வை.
ஒத்தருவை தாரே உன்னை பத்தட்டு தாரே, ஒத்துக்கிட்டு வாயா நம்ம ஓட பக்கமோ.
ஓஹோ, ஒத்தொருவ வேணாம், பொழப்பு தட்டு வேணாம், ஒத்துக்கிட மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லும் மாட்டேன்.
ஒத்தருவை தாரே ஒத்தட்டு தாரே, பச்சைக்கிளி வாயே நம்ம புறத்து பக்கமோ.
வேணாம், கட்டுக்கிளி வேணாம்.
அப்புறம்
ஓஹோ, பத்த மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
ஏ மாமா ஏ மாமா வரியா வரியா, ஏ மாமா ஏ மாமா வரியா வரியா, ஏ உம்மா ஏ உம்மா தரியா. மாமா தேடுறாரு, மாமா தேடுறாரு, என்னன்னு தெரியல.
என்னது இந்த மாதிரி துவரை அடிச்ச கிளமாட்டா இருந்தா தேடத்தான் செய்வாங்க.
அப்பத்தான் பாதுகாப்பா வச்சுக்க முடியும். இருக்காளே இல்லையாடி தம்பி.
அது சரி. ஆ
அப்போ ஐயப்ப மாலையோட வந்திருக்கீங்க.
சாமி சார், நான் பொம்பளை வாடையே எனக்கு ஆகாது.
எப்ப எவ்வளவு நாளைக்கு
பொம்பளையா வேணான்னு தான் ஐயப்ப ஐயப்ப அந்த மலையில போய் உட்காந்துருக்காரு.
பொம்பளை வேணாம் மாலை போட்டிருக்க? இன்னத்தை சொல்றேன் நம்புறேன். எப்ப எப்படி மாலை?
நம்பி இனிமேல் நம்பிதான் ஆகணும்.
ஓப்பா மாமா மா சாமியோட சாமியா இருக்காரே, போனவனுக்கு சங்கடம் இல்லையே.
ஆ
எனக்கு பொம்பளை வாடையே ஆகாதுமா.
இந்தாம்மா, அவருக்கு ஆகாது, உனக்கு தெரிஞ்ச
நான் சாமி தான்.
நீ ஒரு மாலை போடு.
கண்ணை திறக்கணும் சாமி கைய
ஓ கைய தலக்க கண்ண தலக்கணும் சாமி.
பாரியா, ஓ கைய பிடிக்கணும் சாமி, இனிவான பாருத உன்னை மீது வளர்த்ததற்காக
கண்ண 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 திறக்கணும்.
மெத்தனா ஓடுவேன் பித்தனே ஓடிவா முத்தமே முத்தமே மாலையா மொத்தமா சூடவா ஆபத்து நாதாதி பதனை காது எங்கே வந்து மயிலே அருகருந்தவ முனியே அருகிரு ஏறுதலே மோகத்தீரே மோசம் தாராய கண்ணே போங்க.
கண்ண கண்ண திறக்கணும் சார், நீ கைய பிடிக்கணும் சார்.
குத்துற குத்துறனே சொல்லிட்டு குத்தாம தாமோனிகளே மாமாவே
மணிமுத்து ரோசாவே
வைக்கல வைக்கலன்னே சொல்லிட்டு வைக்காம தாமோனிகளே மாமாவே.
ஏமாந்து போக போற மணிமுத்து மாமாவே
ஒரு பொண்ணை ஊத்திட்டேன்.
குத்துற குத்துற குண்ட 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 போகிறியா மாமாவே மணிமுத்து மாமாவே.
பேசி என்னோட செயல்படுத்த முடியாது.
இதுல இருந்து என்ன தெரியுது?
வேணாங்க. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு,
மத்தாப்பு சுண்டல் வண்டி மயிலாட வந்தாரா
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுண்டல் வச்சு மயிலாட வந்தாளா அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா நின்னாளா.
பட்டா பூச்செடி ஏ பட்டா பூச்செடி, ஏ பட்டா பூச்செடி, ஏ பொட்டா பூச்செடி, பூச்செடி
யாருமே கொட்டை ஊத்தி படிக்கிறதுக்கு நீ?
பல பல பலனு இருக்கிற பல கண்ணாலே அழகே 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 நீ ஆத்து போகவா
ஆசுட்டு போகவா
உனக்கு என்ன பிரச்சனை? ஆரம்பிச்சு போய் வந்தவங்க கொட்டை வந்து படிக்கிறதுக்கு நீ உன் புட்டா
வா
ஏ காவால வா, ஏ
சேர்த்து போச்சு உனக்கு.
வா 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 வா.
காவால.
என்ன பாட்டு பாடிருக்க நீ? என்ன இதெல்லாம் என்ன பாட்டாது? கேட்கற மாட்டேன் நீ.
ஏ இஷ்டம், நான் பாட்டு பாடு பாடிட்டே இருப்பேம்மா.
நீ பாடுறது பிரச்சனையே இல்ல. ஏன் நீ இடிச்சுட்டு ஏன் பாடுறீங்க? யாரு பொம்பளை பிள்ளை சூடு சோறு மாநில கறக்கணும்ல, பொம்பளை பிள்ளை ஆடுறது ஒதுங்கி போகணும்ல.
உன்னை யாரு இங்க ஆட சொன்ன? நீ வேற.
ஏய் சோத்தத்துக்கு நிக்கிற நீ ஆளை கொஞ்சம் முகலை பாரு.
அட போத்தா நீ.
பொம்பளை பிள்ளை ஆடுறத பார்த்து ஒரு ஒதுங்கி இடிக்கிறிய.
ஆயா நீ போ, எங்க குடும்ப பிரச்சனை, நீ பாட்டுக்கு
உங்க இடத்துல பிரச்சனை நான் ஒரு சோக்க ரோசமா இருக்கா இல்லையா? சூடு சோறமா இருக்கா இல்லையா?
பீ பண்ணாத, கிளம்பி போ.
வீடு போனது.
நீ போ, இது எங்க குடும்ப பிரச்சனை. நீ போ.
அந்த ஆயா நீ போய் சொல்ற இப்ப
யோ, அது எனக்கு தெரிஞ்ச ஆயா. நான் பாட்டு
தெரிஞ்ச ஆயா நீ. நான் உன்கிட்ட பேசிருக்கல, நீ நான் என்கிட்ட பேசிருக்க மாதிரி உன்கிட்ட பேசுறானே இல்ல.
நீ பேசிருக்கல, நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கல, என்ன தப்பா பேசுறா? இல்ல இல்ல, எந்த மாதிரி? இரு இரு, ஒரு நிமிஷம் இருவேன்.
பாடி பாத்துக்கிறேன்.
தொட்டா சீருவேன் இப்படிக்கு காதல் மன்னன் வி ராஜா குருமப்பட்டி முத்துக்கு முத்தாக பாடலா? அதை அழகேசன் அவர்கள் அருமையாக பாடுவார். முத்து நீங்க போறப்ப கண்டிப்பா பாடுவார்.
ஆமா, அருமையா பாடுவாரு. நீங்க தூங்கா மாட்டோம்.
இப்ப பாட முடியாதுயா? இந்த தம்பி இப்படி உடனே எல்லாம் பாட முடியாது. நான் இந்த சீன் முடிச்சோடனே கண்டிப்பா பாட சொல்றேன். எனக்கு தெரியாது, அவரை பாட சொல்றேன், கண்டிப்பா பாடுவார்.
கண்டிப்பாக
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த முத்துக்கு முத்தாக என்ற பாடல் நாங்கள் எங்க ரெண்டு பேரும் சீன் முடிஞ்ச உடனே
சென்ற பிறகு
இந்த முத்து பாடலை, இந்த முத்து பாடலை.
கண்டிப்பாக இந்த பாடலை கண்டிப்பாக அவர் பாடுவார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு, ஓ இல்ல, இன்னைக்கு ஒரு வட்டிக்கு அலவன்ஸுக்கு போனேன், அதே நேரம் வந்துருச்சு.
மகிழ்ச்சி விடாதயா. என்ன வருத்தம்
வேற
போற கோயில மறக்க முடியாது உனக்கு.
இந்த வேலை காட்டி எந்த வேலையும் செஞ்சுட்டு போச்சுட்டு போவேமா?
பார்க்க உன் மண்டையில போட்டு ஆட்டி வாங்க.
நான் உன் மண்டையை பொழந்துட்டு போயிருவேன்.
ஆள் கொஞ்சம் மோரமா நீ.
ஏன் முதலே பாக்குறாக்க என்ன கேட்கிறீ?
அப்புறம்
அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொல்லிருக்காரு.
ஆமா, ஏன் அப்படி கேக்குறீங்க நீங்க?
உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்காமா? நம்ம நடுவோட்டில் ஆடி இல்ல, நான் வந்து கடிச்சா சரி.
ஆமா, இல்லைன்னா கையை மட்டும் எங்க நீட்ட கூடாது?
இந்த ரோட்ல
இது ரோடாது.
நான் நீட்டு பக்கம் நிக்காத முதல்ல.
நான் நிக்க நீட்டாதுமா.
ஏய், இந்த வகையான டாட்டா சும்மா சும்மா போச்சு.
சும்மா சும்மா இதுல ரோட்டாது. கடிச்சு போய் அப்புறம் ஏன் இதுக்குள்ள வாயில விட கீழே என்ன?
ஏமா போக போற? ஆமா, நீட்டுற பக்கம் நின்றுக்கிட்டு கிடக்குற.
நீட்டிக்கிட்டு கை
பைபாஸ் ரோட்ல போற, அப்புறம் எப்படி நின்றுட்டு தான் செய்வான்? பொக்கிலிங் வண்டி எப்படி போச்சு? மண்ணான்ற பொக்கிலிங் வண்டி பாலத்துக்கு அடியில செல்லு. அட ஏமா நான் நீட்டுவேன்?
நான் நிக்கிறப்ப நீட்டிட்டு ஒடிச்சு போய் கையா அனுப்புறேன்.
தேவையில்லாம பேசாதவன், அதிகமா பேசுற பொம்பளை அட்டை தரத்துற முதல்ல.
ரொம்ப பேச ஆம்பளை அப்படி தந்திரம் யாவது.
இங்க மாதிரி ஆம்பளை பேசினாலும் அப்படி சரித்திரமா மாறு.
பெண்கள் பேசினா கூட சரித்திரமா மாறும்.
ஆம்பளை இல்லாம பொம்பளை ஒண்ணுமே பண்ண முடியாது.
பொம்பளை எல்லாம் ஆம்பளை பண்ண முடியாதியா?
ஆம்பளைக்கு ஆம்பளை விட்டு கொடுத்து போங்க.
பொம்பளை இவ்வளவு விட்டு கொடுத்துதான் போவாங்க.
நீங்க எந்த இடத்துல விட்டு சாதாரண விஷயம், ஒரு மசூர்ல கூட நீங்க விட்டு கொடுத்து போக மாட்டீங்க.
பொம்பளைக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்ன பண்றீங்க? எங்களை இலக்காரமா பேசுறீங்க நீங்க?
உண்மையாதாம்மா. ஒரு பொம்பளை நடந்து போகுதுன்னு வச்சுக்க, அந்த பொம்பளைக்கு முன்னாடி ஒரு பொம்பளை நடந்து போகிற, நடந்து போற பொம்பளை கூந்தல் தண்டில இருக்கு, நடந்து போகும்போது பின்னாடி வர பொம்பளை எப்படி மனசு இருக்கு.
சரி போனா துண்டுக்கு எவ்வளவு தொங்குதடி.
அதே மசுரை பாரு, ஒரு மசுர்ல நீங்க எவ்வளவு பொறாம படுறீங்க.
பொறாம அதெல்லாம் நமக்கு இல்லையே, வருத்தம் தானே நமக்கு.
ஆம்பளைக்கு ஆம்பளை எல்லா இடத்துலயும் விட்டு கொடுத்து ஒரு பேச்சு சொல்றேன்.
நீ எங்க அப்படி கொடுத்து வருவீங்க? என்ன பேசுங்க.
நான் உன் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை, நீ பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுல இருக்க.
சரிங்க, சரி, ஆமா,
என் வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்தாயே மறுமையை மறுவீடு வந்திருக்காரு.
ஓ வந்திருக்கா விசேஷம்.
நான் பைப்படியில் தண்ணி குடிக்க வர்றேன், நீ எனக்கு ஏற்கனவே தண்ணி வந்திருக்க.
சரி, நானும் வந்திருக்கேன். ஆமா, என்ன?
நான் ஒரு வார்த்தை சொல்றேன், ஏ நான் தண்ணி குடிச்சு போயிடுறேன், பேசாம இரு முதல்ல.
ஏய், நான் தான் முத குடம் வச்சிருக்கேன், நான் தான் உங்களுக்கு வேலையை வந்துடுவோம் முத.
என்ன குடம் வச்சா போட வச்சாலே ஒரு குடம் பிடிச்சிட்டு போயிடுறேன்.
ஏய் ஏய், நான் கூட நீ முடிஞ்சு நீ வச்சு நானே பேச்ச ஒண்ணு பாரு, ஓ வச்சா நான் கிடையாது.
தேவையில்லாம பேசாத, மருமையா இருக்கிறாங்க. என் மருமையா இருக்கா பேசக்கூடாதுன்னு வாக்குறேன், பேசாம போல தேவை எங்கேயும் ஓவரா பீத்த வச்சிருக்கீங்க.
நான் புதவன் நீ இப்படி வச்சிருக்கேன். என்ன என்னடி ரொம்ப பேசுறேன்.